ஏங்க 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 ஏங்க.
ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க விநாயகர் பேசுகிறேன். இன்னும் விநாயகர் வாங்க ரெடியா இல்லையா நீங்கள்? அப்படி வாங்குற மாதிரி இருந்தால் ராசிபுரத்தில் ஸ்ரீ ஆதிகுரு விநாயகர் சிலை தயாரிப்பாளர் த- வாங்க வாங்கிக்கலாம். ஒரு அடி முதல் பாஞ்சு அடி வரை புதிய மாடலும் கிடைக்கும் இங்கே. சீக்கிரம் வாங்க, என்னை வாங்கிட்டு போங்க. Thank you. Hello guys, எங்கே தேடுறீங்களா நீங்க? இங்கே கீழே பாருங்க, கீழே கீழே இங்கே பாருங்க, இங்கே இங்கே இதோ இங்கே பாருங்க. ஆ இங்கே ஆ தெரியும்னா இப்போ பாருங்க, ஓனர் பேசுவாங்க. வாங்க ஓனர் பேசுங்க, நம்மளை பற்றி கடையை பற்றி சொல்லுங்க ஓனர்.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருக்கிற லொக்கேட் ஆகிருக்கிற ஆதிகுரு விநாயகர் சிற்பக்கலை கூடத்துலேருந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து அரை அடியிலேருந்து அரை அடியிலேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் விநாயகர் சிலை வந்து இருக்குது. நீங்கள் வந்து அதாவது புது புது மாடல் கலெக்ஷனில் நிறையாவே வச்சுருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து எல்லாமே கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுள் குறைஞ்ச பைசா இது குறைஞ்ச விலையில தான் தந்துட்டுருக்குறோம்.
ஓகேண்ணா.
நம்மக்கிட்ட வந்து பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ஓரளவுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஓகேண்ணா.
இன்னும் நம்மளாம் இப்போ அதிகபட்சம் வந்து நம்ம வந்து ஒரு பன்னெண்டு அடி வரைக்கும் தான் வச்சுருக்கிறோம்.
ம்.
தமிழக அரசு வழிகாட்டுதல்படி எல்லாமே ரசாயனம் இல்லாமல் தான் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வாட்டர் கலர் தான். களிமண்ணான சிலைகளும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து மூணு அடி வரைக்கும் களிமண்ணில் மூ மூணு அடி வரைக்கும் களிமண்ணில் போடுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நாலு அடி எல்லாம் ஃபுல்லாகவே நாலு அடியிலேருந்து மேலே போனால் ஃபுல்லாக நம்ம வந்து கிழங்கு மாவு மாவில் தான் போட்டுட்ருக்குறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் பீஸாக வந்து ஒயிட் கலராகவே இருக்கும். பாருங்கள், நம்மகிட்ட நிறைய மாடல்லாம் இருக்குது. மிக குறைந்த விலையில் நாங்கள் தரோம்.
சரி, கடை இங்கே வந்து எங்கேண்ணா இருக்குது கடை? நம்ம கடை?
நம்ம கடை வந்து S R E girls school, Indian petrol bunk, S R girls school near நியரஸ்ட்டில் Indian petrol bunk இருக்கும். அங்கே தான் நம்ம லொக்கேட் ஆகிருக்குது. இப்போ நீங்கள் சேலத்துலேருந்து இல்லை எங்கள் லாங்கில் இருக்குதுன்னா நம்மக்கிட்ட நியரஸ்ட்டில் ஆட்டியாமட்லேயும் ஒரு ஷாப் இருக்குது. அங்கேயும் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இங்கே ராசிபுரத்துலேயும் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாமக்கல் சரௌண்டிங்லாம் நம்மக்கிட்ட நாமக்கல் சரௌண்டிங், நாமக்கல், திருச்சி, முசிறி இந்த சைட்லேருந்து நம்மக்கிட்ட வந்து இது விநாயகர் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சேலம் அந்த சைட்லேருந்து வரவங்களுக்கு நம்ம ஆட்டியாமட்டி நியரஸ்ட் ஆட்டியாமட்டியில் இருக்குது. ஆட்டியாமட்டிலையும் ஒரு நம்ம ஷாப் இருக்குது. அதையும் நம்ம லொக்கேட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் லொக்கேட் பண்ணிக்கோங்க, போய் நியர்லாம் அங்கே போய் விசிட் பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா, நம்மள்ட்ட மாடல் பார்க்கலாமாண்ணா எல்லாமே?
தாராளமாக போய் பாருங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை
மும்பைக்கே ராஜா லால்பாக் கணபதி வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்த நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழம் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் தேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.